sathyarajுக்கும் ரஜினிக்கும் வந்து ஒரு தனிப்பட்ட பகையெல்லாம் கிடையாது. ஊடகங்கள் வந்து தவறாக எழுதிட்டாங்க. இப்போ இந்த காவேரி பிரச்சனை, இலங்கை பிரச்சனை போன்ற விஷயங்கள்ல sathyarajுடைய நிலைப்பாடு வேற, ரஜினியுடைய நிலைப்பாடு வேற. நரேந்திர modi பயோபிக் அதுதான் முக்கியமானது. அதுக்கடுத்து sathyaraj வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பெரியாராக நடித்த sathyaraj modiயா நடிக்கிறதா அப்படின்ட்டு. ஸோ அதன் பிறகு தன்னுடைய முடிவை அவர் மாற்றிருக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் அவர் இப்படி வந்து விளக்கம் சொல்றாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு நடிகர் இதை எதுக்கு போய் சொல்லணும், இதனால அவருடைய இமேஜ் போயிடாதா, ரசிகர்கள் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் பலரும் நினைப்பதற்கு இருக்கு.
இல்ல, அதுல அதை தாண்டி வணிகமும் இருக்குது இல்ல. ஆமா ஆமா.
ஆமா, அதெல்லாம் இருக்கு. அப்போ bhagath ஃபாசில் வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடும்போது அவருக்கு வந்து ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும். பாரு, bhagath ஃபாசிலுக்கே இருக்கு.
இந்த சந்திப்புக்கு பின்னணி வந்து தமிழக வெற்றி கழகம் தான்.
நிச்சயமா. ஏன்னா இப்ப அரசியலுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா பல நேரங்களில் அந்த கட்சியை சேர்ந்தவருடைய தனிப்பட்ட விஷயங்களும் வந்து மேடைகளில் வந்து விவாதிக்கப்படும். மறுபடி இருவரும் இணைந்தாலும் யாருக்கு முன்னுரிமை யாருக்கு முக்கியத்துவங்கிறதுலையும் மறுபடி பிரச்சனையெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ilaiyaraja முதல் முறையா பேசும்போது நான் மற்றவங்க பேசுறதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் பத்தி சமூகத்துல வருதுன்ற கருத்து கூட காதுல கேட்கறதுக்கு அவர் தயாரா இல்லைன்ற.
நான் என்ன கேட்கிறேன், வெளியில நடக்கிறது எதுவுமே உங்களுக்கு தெரியாதுன்னா manjumalboysல உங்க பாடலை பயன்படுத்துறது மட்டும் உங்களுக்கு எப்படி தெரியும்? 1 கோடி ரூபா பணம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப மட்டும் எப்படி உங்களுக்கு முடிஞ்சது? logeshkanagaraj இயக்கத்தில் ரஜினி நடிக்க போற ஒரு படம், அந்த படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதுல வந்து ஒரு சின்ன பிட்டை யூஸ் பண்றாங்க. அந்த DISCO disco டிஸ்கோன்னு தங்கமகன் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலுடைய ஒரு சின்ன பிட்டு, அது வெளியான அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இவங்க நோட்டீஸ் அனுப்புறாங்க, ரைட்டா? ஆனா manjumalboys வெளியாகி 3 மாசம் வந்து இவங்க கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை.
பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு பிஸ்மி அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரஜினிகாந்த் கூட 38 ஆண்டுகளுக்கு பிறகு sathyaraj coolie திரைப்படத்துல நடிக்கிறதார். இந்த சிவாஜி திரைப்படத்துல ஒரு முரண் ஏற்பட்டதுன்னு சொல்லுவாங்க, வில்லனா நடிக்கிறது கேட்டதுக்கு sathyaraj பதில் சொன்ன விஷயம், நான் ஒரு கதாநாயகனாக நடிக்கிறேன், அந்த படத்துல அவர் வில்லனா. இவர்களுக்கு இடையேயான அந்த பிரச்சனைகள்லாம் முற்று பெற்று sathyaraj இறங்கி வந்திருக்கிறாரா, இல்லை என்ன கேரக்டர் சார் அவர்?
இல்லை, அவருடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறது தெரியல. அதெல்லாமல் அந்த coolie படத்தில் sathyaraj நடிக்கிறாரு. அதுக்கு வந்து இப்போ ரஜினிகாந்த் உடனான நட்பு அல்லது ஒரு சீனியர் ஹீரோ படத்தில் நடிக்கிறோம் என்பதை தாண்டி அது வந்து சன் பிக்சர்ஸ் படம். அது இல்லாமல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா படத்தில் நடிச்சிங்க அப்படின்னா சம்பளம் வந்து பல மடங்கு கொடுக்கப்படுறது இப்போ வழக்கமாக இருக்குது. ஸோ இப்போ sathyaraj வந்து இப்போ ரஜினிகாந்த் படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே sathyarajுக்கும் ரஜினிக்கும் வந்து ஒரு தனிப்பட்ட பகையெல்லாம் கிடையாது. அது ஊடகங்கள் வந்து தவறாக எழுதிட்டாங்க. இப்போ இந்த காவேரி பிரச்சனை, இலங்கை பிரச்சனை போன்ற விஷயங்கள்ல sathyarajுடைய நிலைப்பாடு வேற, ரஜினியுடைய நிலைப்பாடு வேற. அதுக்கப்புறம் பாஜக ஆதரவு எதிர்ப்பு அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் வெவ்வேறு துருவங்கள். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு வலதுசாரியாக இருக்கிறதுனால அந்த அதிருப்தி காரணமாக தான் அவர் கூட அவர் நடிப்பதற்கு தயங்கினார். மற்றபடி தனிப்பட்ட பகை எதுவும் இல்லை. அதை நம்ம கவனத்தில் எடுத்து
அதே மாதிரி அந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த காவிரி விஷயங்களாக இலங்கை தமிழர்கள் போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா மேடையில ரஜினிகாந்த் இருந்தாலே sathyaraj பேசுற அந்த விதம், அவர் யாரை டார்கெட் பண்ணி பேசுறாரு அப்படின்றத எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கும்.
அவருடைய டோனே மாறிடும்.
இவ்வளவு காலம் அந்த மாதிரி இருந்தது, இதெல்லாம் மறந்து அப்படின்னா sathyaraj ஒரு கட்டம் இறங்கி வந்திருக்கிறாரா அப்படின்றதுதான்.
இல்லை, அது இறங்கி வந்ததாகவும் நம்ம அர்த்தப்படுத்திக்கலாம். அது இன்னொன்று, சினிமா வந்து அடிப்படையில் வந்து ஒரு வியாபார ஸ்தலம் தான் அது. ஸோ அங்கே வந்து லாப நஷ்ட கணக்கு தான் முக்கியம். அதுக்கு அப்புறமா தான் கொள்கை, சித்தாந்தம், மற்ற விஷயங்கள்லாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு coolie மாதிரியான ஒரு படத்தில், முக்கியமாக ரஜினி படம் என்பதை தாண்டி லோகேஷ் கனகராஜுடைய படம், ஸோ அந்த மாதிரி படத்தில் நாம் இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய கரியருக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு sathyaraj கணக்கு போட்டிருக்கலாம். அதை இறங்கி வந்தார் என்பதை தாண்டி அந்த அந்த வணிக இதில் வந்து அவர்
இல்லை, இறங்கி வந்தாருன்றது நான் அவர் ஒரு ஸ்டெப் டவுன் பண்ற மாதிரி நான் கேட்கல.
இல்லை what ever it is,
ஏன்னா உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் டைட்டில் அந்த சர்ச்சை எழுந்தப்ப கூட அவர் ஒரு பேட்டியில சொல்லும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் சொல்லியிருந்தது கூட ரஜினி ரசிகர்கள் கொண்டாடிய விதமும் இருக்கிறது. அதற்காக
இல்லை அதுதான் இதுலேருந்து இறங்கி வர்றோம் அப்படின்றதை தாண்டி இதில் கிடைக்கிற அனுகூலம் வந்து பெருசு. அந்த கணக்கின் அடிப்படையில் தான் வந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
modi யோடைய பயோபிக் அந்த படத்தை வந்து சமீபத்துல sathyaraj அந்த கேரக்டர்ல நடிப்பார் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்தது. அதுக்கு அவர் பதில் சொன்ன விஷயம் வந்து நேரடியா இருக்கு இல்லைன்ற மாதிரியான ஒரு பதில் இருந்தது. ஆனா இப்ப இன்னைக்கு பேட்டியில வந்து அவர் கொடுத்திருக்கும் போது என் நண்பர் மணிவண்ணன் இல்லை இருந்திருந்தா அதே மாதிரியான ஒரு படத்தைன்னு அவர் அமைதிப்படையை தான் மீன் பண்றாருன்னு தெரியுது. இல்லை இன்னொன்னு வெற்றிமாறன், ப ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் இது போன்றவர்கள் எடுத்தா அந்த படம் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொரலஸ் ஒரு கிரிட்டிசிசம் அந்த ரேஞ்சில் தான் அவர் பேசுறாரா modi யோடைய கதாபாத்திரத்துல தான் நடிக்கிறதா வெளிவந்த தகவலுக்கு?
இல்லை, ஆக்சுவலி வந்து இந்த நரேந்திர modi பயோபிக்கில் sathyaraj நடிக்கிறார் அப்படிங்கிற அந்த தகவலை முதல் முதல்ல வெளியில் சொன்னதே நாங்கள் தான். அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, PRO Nikhil முருகன்கிறவர் பத்திரிகையாளர் குரூப்பில் வந்து ஒரு செய்தியை போடுறாரு. நரேந்திர modi பயோபிக்கில் நரேந்திர modi யாக sathyaraj நடிக்கிறாரு. இதனுடைய மேற்கொண்ட தகவல்களை விரைவில் sathyarajுடைய மகன் சிபியும் திவ்யாவும் வந்து விளக்கி சொல்லுவாங்கங்கிற சென்ஸில் வந்து ஒரு நியூஸ் போடுறாரு. அந்த நியூஸ் வந்ததுக்கு உடனே நான் நிகில் முருகனுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது சொன்னார், இது வந்து sathyarajுடைய மகள் திவ்யா வந்து என்னைய கூப்பிட்டு இப்படி ஒரு செய்தியை ப்ரெஸ்ஸுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க, அதனால நான் கொடுத்தேன் அப்படின்னு தான் அவர் சொன்னார். அதுக்கப்புறம் sathyaraj கிட்ட இதை பற்றி கேட்கும்போது இப்படி ஒரு தகவலே புதுசு, எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி அவர் நழுவுறாரு. ரைட்டா? மக்கள் முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு நரேந்திர modi கதையில் sathyaraj நடிக்கிறார் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இது அமைதி படம் மாதிரி சட்டையராக இருக்கும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஆக்சுவலி வந்து நரேந்திர modi பயோபிக் அதுதான் முக்கியமானது. அதுக்கடுத்து ஆரம்பத்தில் sathyaraj கிட்ட சில பத்திரிகையாளர் ஃபோன் போட்டு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நடிக்கலைன்னு அவர் கான்கிரீட்டாக மறுக்காம, எம்ஆர் ராதா வந்து ஒரு மிகப்பெரிய பகுத்தறிவாதி, ஆனால் அவரும் கூட முருக பக்தராக நடிச்சிருக்காரு, அப்போ இதில் நடித்தா என்ன தப்புங்கிற சென்ஸில் வந்து அவர் பதில் சொல்கிறாரு. அப்போ என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கும், அதை நேரடியாக sathyaraj சொன்னால் அது ஒரு பெரிய சர்ச்சையாங்கிறதுனால தன்னுடைய மகள் மூலமாக அப்படி ஒரு நூல் விட்டு பார்த்துருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. ஸோ இதுக்கு வந்து மீடியாக்களில் மக்கள்கிட்ட என்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்குது, அதை வச்சு நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணலாம்னு அவங்க நினச்சிருக்கலாம். ஆனால் என்னென்னா, இப்போ நரேந்திர modi யை அவர் நடிக்கிறாருங்கிற செய்தி வந்ததுக்கப்புறம் கடுமையாக sathyaraj வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியாராக நடித்த sathyaraj modi யா நடிக்கிறதா அப்படின்ட்டு. ஸோ அதன் பிறகு தன்னுடைய முடிவை அவர் மாற்றிருக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் அவர் இப்படி வந்து விளக்கம் சொல்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
vijay தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கினார். அரசியல் கட்சியை அவங்க அப்பா தொடங்கினதை எதிர்த்து தான் ஒரு முரண் ஏற்பட்டது. ஆனால் இதுக்கப்புறம் இப்போ வந்து தன்னுடைய தந்தை S.A. Chandrasekhar அவர் சந்திச்சதை S.A. சந்திரசேகரே புகைப்படத்தை சமூக வலைதளத்தை வெளியிட்டிருக்காரு. அப்பாவே தாம் பையனை சந்திச்சதை போட்டோவை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு ஏற்பட்டிருக்குதா? அப்படி இருந்தால் புகைப்படத்தை அவர் ஏதாவது உதவி இயக்குநர்கள் மூலியமாகவோ இல்லை புசி ஆனந்தம் மூலியமாக கூட அவர் வெளியிட சொல்லியிருந்தார். அப்ப அந்த அளவுக்கு ஆதங்கம், தன் பையன் தன்னைய பார்க்க வரமாட்டாரு, இல்லை தன்னை பார்க்க வந்தது பெரிய ஆனந்தம் அப்படின்ற ரீதியில இருக்குதா? அது என்ன காரணம்?
இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, விஜய்க்கும் அவரது அப்பா S.A. சந்திரசேகரனுக்கும் சுமூகமான உறவு இல்லை. ஒரு 5-6 வருஷமாக வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறது கூட இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மை. அந்த உண்மையே நான் தான் பல இடங்களில் பேச ஆரம்பித்தேன். முக்கியமாக எங்களுடைய சேனல்ல எல்லாம் சொல்ல ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா S.A. Chandrasekhar வந்து பல மேடைகளில் நம்மளே கிரிட்டிசைஸ் பண்ணார். எங்கள் குடும்பத்தில் நடக்கிறது இவங்களுக்கு இப்படி தெரியும், இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே எல்லாம் இப்போ நம்மளே திட்டிக்கிட்டு இருந்தார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ஹார்ட் இஷ்யூ இருந்து அதுக்கப்புறமா தான் vijay வந்து அவர் போய் சந்திக்கிறார். ஆனாலும் அந்த செய்தியை விட ரெண்டு பேருக்கும் சுமூக உறவு இல்லைங்கிற செய்தி தான் மக்கள் மனசுல வந்து நிலைச்சு நின்றுடுச்சு. அதனால என்னன்னா, இன்றைக்கு தன்னுடைய மகன் சந்திப்பதை கூட அதை வந்து ஒரு ஊடகங்கள் மூலமா தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாரு S.A.C. இன்னொரு பக்கம் விஜயே கூட இப்படி ஒரு விஷயம் வந்து ஊடகங்கள்ல வர்றதை வந்து விரும்புகிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா, இப்ப vijay கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு சொந்த அப்பாவே விலக்கி வச்சுட்டாரு, இவரா நாட்டை காப்பாற்ற போறாருன்னு கடுமையான விமர்சனங்கள்லாம் vijay மேல வைக்கப்பட்டது. இப்போ அந்த விமர்சனங்களை துடைக்கணும் அப்படின்னா அப்பாவும் பிள்ளையும் ராசி ஆயிட்டாங்க, அவங்க அடிக்கடி சந்திச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிற ஒரு தகவலும் மக்கள்கிட்ட போகணும்ல, அதனால அப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த சந்திப்புக்கு பின்னணி வந்து தமிழக வெற்றி கழகம் தான்
நிச்சயமா. ஏன்னா இப்போ அரசியலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் அந்த கட்சியை சேர்ந்தவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களும் வந்து மேடைகளில் வந்து விவாதிக்கப்படும். நம்ம கடந்த காலங்களில் எத்தனையோ விஷயங்களை பார்த்துருக்கோம். அப்படி vijay குறித்து இந்த விஷயங்கள் எல்லாம் நாளைக்கு வந்து ஒரு விமர்சனமாக வைக்கக்கூடாதுங்கிறதுனால இதை வந்து ஒரு முக்கிய விஷயமா நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறாங்க. இல்லை, இது நீங்க சொல்ற மாதிரி இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு மாணவர் மாணவிகளுக்கு பரிசளிப்புன்னு போன ஆண்டு நடத்தினார். இப்போ இந்த ஆண்டு அது நடத்தும் போது அவர் தாய் தந்தையருக்கு ஏதாவது சொல்வதை கேட்கணும்னு அப்படின்ற அட்வைஸ்லாம் கூட vijay ஏதாவது அந்த நிகழ்ச்சியில பேசலாம். அப்படி ஒரு விஷயம் வரும்போது கூட இந்த மாதிரியான நம்ம விமர்சனங்கள் வராம தடுக்கிறதுக்காக கூட இந்த சந்திப்பு விஷயம் பயன்படும் நினைச்சிருக்கலாமா?
இல்லை, இருக்கலாம். ஏன்னா இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் யோசிச்சு தான் நிச்சயமாக பண்ணுவாங்க. வெறும் நடிகனாக இருக்கும்போது நம்ம என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம். இப்போ அரசியல் களத்துக்கு வரும்போது ஒன்று ஒன்றையும் திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் அவங்க வந்து பண்ணி ஆகணும். ஓரளவுக்கு இருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி மாணவர்கள்ட்ட போய் சொல்லும் போது இப்போ இப்படி ஒரு கேள்வி வரும்ல, நீங்களே உங்கள் அப்பா அம்மா ஒதுக்கி வச்சுட்டு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்களான்னு நிச்சயமாக மீம்ஸ் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தவிர்ப்பதற்காக கூட இந்த சந்திப்பு அடிக்கடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த bhagath ஃபாசில் வந்து 41 வயது தான் ஆகுது, எனக்கு வந்து ADHD அப்படின்ற ஒரு நோய் இருக்குதுன்னு கண்டறியப்பட்டிருக்குது. இது வந்து நரம்புல ஏற்படுற கோளாறு, ஒரே மனநிலை இருக்காது, கவன சிதறல் இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. ஸோ இந்த மாதிரி சினிமா நடிகர்களில் அதுவும் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தனக்கு இருக்கிற குறைபாடுகளோ ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் இருந்தால் அதை வெளிப்படுத்துறதுக்கு தயங்குற இல்லை மறைக்கிற காலகட்டங்கள் தான் இன்னமும் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்க சொல்ல எப்படி இவ்வளோ தைரியமாக ஒரு bhagath ஃபாசிலால வெளிப்படுத்த முடியுது?
இல்லை, உண்மையில அது வந்து தைரியம் என்பதை தாண்டி அதை வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம எடுத்துக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். நிறைய பேர் கூட யோசிப்பாங்க, ஒரு நடிகர் இதை எதுக்கு போய் சொல்லணும், இதனால அவருடைய இமேஜ் போயிடாதா, ரசிகர்கள் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் பலரும் நினைப்பதற்கு இருக்கு.
இல்லை, அதில் அதை தாண்டி வணிகமும் இருக்குது இல்லை?
ஆமா, அதெல்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதே நேரம் நம்ம அதை வேற ஒரு ஆங்கிள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்ப இதே பிரச்சனை யாரோ ஒரு எக்ஸுக்கு இருந்து அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போனதாக ஒரு கவலையில் இருப்பதா வச்சுக்கோமே. அப்போ bhagath ஃபாசில் வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடும்போது அவருக்கு வந்து ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும். பாருடா, bhagath ஃபாசிலுக்கே இருக்கு, அவரே வந்து இதை ஜஸ்ட் லைக் தட்டுன்னு டீல் பண்ணும்போது நம்மளும் டீல் பண்ணா என்ன, நம்மளும் அதை கடந்து வந்தா என்னங்கிற ஒரு பெரிய உத்வேகத்தையும் நம்பிக்கையும் கொடுக்கும். அது வந்து ஒரு டாக்டரு ஆறுதல் சொல்லலாம், இதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி சரியாயிடும், 3 வேளை மாத்திரை சாப்பிட்டா போதும்னு சொல்லலாம். ஆனால் அதில் வந்து அவன் சமாதானம் ஆக மாட்டான். டாக்டர் எல்லாத்தையும் அப்படிதான் சொல்லுவார் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ bhagath ஃபாசில் மாதிரியான ஒரு செலிபிரிட்டியே சொல்லும் போது அவனுக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருக்கும். அந்த வகையில் இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் சொல்கிற மாதிரி bhagath ஃபாசில் போன்ற செலிபிரிட்டிகளுக்கு ஏதாவது ஒரு உடல் மன குறைபாடு இருந்தால் அது வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுல தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
ஏன்னா நம்ம பார்த்த வரைக்கும் திரை நட்சத்திரங்கள் அப்படித்தானே இருந்திருக்காங்க.
அப்படிதான் இருக்காங்க.
அதை உடைச்சிருக்கிறாருன்னும் போது
ஆனால் அதான் சொல்றேன், அப்ப இந்த தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கு வந்து இந்த பக்குவம் வந்திருக்குங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இவர் மட்டும் இல்லை, நான் கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில சொன்னேன், samantha வும் கூட அப்படிதான். ஏன்னா samantha வை இந்திய திரையுலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த நேரத்தில் என்னன்னா எனக்கு இப்படி ஒரு ஸ்கின் இஷ்யூ இருக்குங்கிறத ரொம்ப வெளிப்படையா சொல்றாங்க. அதுக்காக நான் என்ன மாதிரி எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், அதனால எனக்கு என்னவெல்லாம் பிரச்சனை அப்படின்ட்டு அவங்க பார்த்தீங்கன்னா நடிக்கிறதுலேருந்தே ஒரு பெரிய பிரேக்லாம் விட்டாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம் தானே. மற்ற யாராவது
அதை தாண்டி அந்த ஹெல்த் டிப்ஸ் இல்லாமல் கூட அவங்க வந்து அவேர்னஸ் ஏற்படுத்துறதுக்கான சோசியல் மீடியாவில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் காலையில எந்திரிச்சு என்ன செய்யணும், உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி மாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸையும் வேற ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
நிச்சயமா அதான் சொல்றேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையே அதை ஒரு பாசிட்டிவான விஷயமா மாத்துறது இருக்குல்ல, அது உண்மையிலே நல்ல விஷயம் தான். அது
நீங்க சொல்ற மாதிரி சமூகத்துக்கு வந்து திரை நட்சத்திரங்களை நம்ம பார்த்து கொண்டாடுறது ரசிகர்களை தாண்டி அவங்க வந்து ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துறாங்க, ஒரு கான்பிடன்ஸை கொண்டு வராங்க மற்றவங்களுக்கு அப்படின்றது வந்து ஒரு உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நல்ல விஷயம்ன்றது மக்களுக்கு தெரிய வைக்கணுமா அது?
நிச்சயமா என்னன்னா, இப்போ ஸ்க்ரீனில் பல ஹீரோக்கள், இப்போ vijay உட்பட ரஜினி உட்பட, அந்த திரையில் அவங்கள பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டேருந்து நான் எடுத்துக்கிறதுக்கு நல்ல விஷயங்கள்ங்கிறது ரொம்ப குறைவு. மிஞ்சி போனால் சிகரெட்டை எப்படி குடிக்கிறது, தூக்கி போட்டு எப்படி குடிக்கிறது, புகையை எப்படி சுருளாக விடுறது, எப்படி தண்ணி அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, போதை மருந்துகளை எப்படி உட்கொள்றதுங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இவர்களுடைய திரைமுகத்தில் இருக்குது. என்ன அப்போ அதனால மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. சொல்லப்போனால் அந்த சொசைட்டிக்கே ஒரு மிகப்பெரிய கேடு தான். அதே நேரம் ஆஃப் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும்போது அதை உண்மையிலேயே நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும்.
வேட்டையன் படம் ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சா சார்? என்ன மாதிரி படம்? ஏன்னா ஒரு இமயமலை புறப்பட்டாரு, எப்படி இருக்குது அந்த படம் வந்திருக்கு?
இல்லை, வேட்டையனை பொறுத்த வரைக்கும் படப்பிடிப்பு முடிஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே ரிலீஸ் டேட் கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அதை நோக்கி வேலைகள் போயிட்டுருக்கு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அந்த படத்தை முடிச்சுட்டு இப்போ அடுத்து வந்து ஒரு coolie படத்தினுடைய படப்பிடிப்பில் ஜாயின் பண்ண போறாரு ரஜினி. இப்போ வழக்கமாக என்ன பண்ணுவாருன்னா, ஒரு படம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு படத்துக்கு இடையில இமயமலை அல்லது அமெரிக்காவில் லாஸ் வேகாஸ்க்கெல்லாம் ரஜினி போவார். ஜூன் மாதம் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதற்கான தயாரிப்பில் ரஜினி இருக்கார்.
சமீபத்தில் danush sivakarthikeyan அந்த விஷயத்தை பேசிட்டீங்க. துரை செந்தில் இயக்குனர் அவரு கூட பேசும்போது மீண்டும் அவர்கள் இருவரையும் நம்ம வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற மாதிரியான பேசுனார். ஏன்னா அவருடைய திரைப்படங்களை அவர் இயக்கியிருக்கிறாருன்றனால அப்படி ஏதாவது சாத்தியங்கள் இருக்கா? ரெண்டு பேரும் ஒரு காம்ப்ரமைஸ் ஆகி இல்லை என்ன பிரச்சனைகள் இன்னும் நீண்டுகிட்டு இருக்குது அதுல?
அதாவது சினிமாவில் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம், நடக்காது அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. உதாரணத்துக்கு danushும் ஜிவி பிரகாஷும் ஆரம்பத்தில் நண்பர்களாக இருந்து இடையில மனக்கசப்பு ஏற்பட்டு ஒருத்தரை ஒருத்தரை விமர்சனம் பண்ணாங்க. இப்போ மீண்டும் அவங்க நண்பர்களாயிட்டாங்க. அனிருத்துக்கும் danushுக்கும் இதே மாதிரி ஒரு மனக்கசப்பு இருந்தது. அப்புறம் மறுபடியும் இணைந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இன்றைக்கு sivakarthikeyan danushுக்கும் வந்து ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது உண்மை. என்ன காரணம்னா, வெறுமனே ஒரு டிவி நடிகராக இருந்த தொகுப்பாளராக இருந்த sivakarthikeyan உக்கு அந்த 3ங்கிற ஒரு படத்தில் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு காமெடியனா. அதுக்கப்புறம் இவரே அவரை ஹீரோவை வச்சு சொந்த படம்லாம் எடுத்தார். ஸோ அந்த அளவுக்கு அவரை வந்து கை தூக்கி விட்ட danushே வந்து ஒரு கட்டத்தில் இவர் அலட்சியப்படுத்துறதுனால இப்போ ரெண்டு பேருக்கு அந்த ஈகோ காரணமாக இப்போ ஆளுக்கு ஒரு திசையில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட danushை விட ஒரு படி மேலே அல்லது danush அளவுக்கு வந்து sivakarthikeyan வந்து வளர்ந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஈகோங்கிறது இருக்கத்தானே செய்யும். அப்போ மறுபடியும் இருவரும் இணைந்தாலும் யாருக்கு முன்னுரிமை யாருக்கு முக்கியத்துவங்கிறதுலேயும் மறுபடியும் பிரச்சனையெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த சூழ்நிலையில் இருவரும் இணைவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்க சொன்ன மாதிரி துரை செந்தில்குமார் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தி இருக்கார், அப்படித்தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
அதை தாண்டி danushும் sivakarthikeyaனுக்கும் திரைப்பட வணிகத்தை தாண்டி வேற ஏதாவது சிக்கல் பிரச்சனைகள் இருக்கா அது அவங்களுக்குள்ள?
இல்லை, நிச்சயமா இருக்கும். ஏன்னா வணிகத்துல வந்து பெருசா இவங்களுக்குள்ள சிக்கல் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. என்னன்னா இப்ப danushுடைய ரூட்டு வேற, அவருடைய பிஸ்னஸ் வேற, sivakarthikeyanுடைய இது வேற. இன்னொன்று, sivakarthikeyan ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் வளர்றதுனால இவருக்கு என்ன பிரச்சனை? அதனால danushுடைய பட வாய்ப்பு எதுவும் வீணா போதா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதை தாண்டி தனிப்பட்ட முறையில் அவர்களுக்குள்ள ஒரு உரசல் தான் இதுக்கு காரணம். அதுக்கு நிறைய சம்பவங்கள்லாம் சொல்கிறாங்க. அது நமக்கு உறுதியாக தெரியாததுனால நம்ம அதை பற்றி பேச முடியாது.
இப்போ ilaiyaraja அவருடைய ராயல்டி விஷயத்துல நான் மற்றவங்களை யாரும் பேசுறதை வேடிக்கை பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, என்னுடைய வேலையே எனக்கு சரியா இருக்குது அப்படின்னு இந்த விஷயத்தை வந்து வைரமுத்து, கங்கை அமரன் அந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி ilaiyaraja முதல் முறையாக பேசும்போது நான் மற்றவங்க பேசுறதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் ilaiyaraja இதெல்லாம் பொருட்டா எடுத்துக்கல அப்படின்னு நினைக்கிற விஷயமா எடுத்துக்கலாமா? என்ன அவரை பத்தி சமூகத்துல வருதுன்ற கருத்து கூட காதுல கேட்கறதுக்கு அவர் தயாரா இல்லைன்ற.
இல்லை, அவர் சொல்கிறதே முதல்ல நம்ப முடியாதுல்ல. தன்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறதே எனக்கு தெரியாது, அல்லது அதெல்லாம் நான் பார்க்குறதுக்கே நேரம் இல்லைங்கிறதே ஒரு நம்ப முடியாத ஸ்டேட்மெண்ட்டு தான். நான் என்ன கேட்குறேன், வெளியில் நடக்கிறது எதுவுமே உங்களுக்கு தெரியாதுன்னா மஞ்சுமல் பாய்ஸில் உங்கள் பாடலை பயன்படுத்துறது மட்டும் உங்களுக்கு எப்படி தெரியும்? 1 கோடி ரூபா பணம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப மட்டும் எப்படி உங்களுக்கு முடிஞ்சுது? அதனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, யாருமே 24 மணி நேரம் ஒரு வேலையில் ஈடுபடுறது இல்லை. இப்போ ilaiyaraja சிம்பனிக்கு நோட்ஸ் எழுதிட்டு இருக்காருனால நான் 24 மணி நேரமாக உட்காந்து நீட் தேர்வுக்கு படிக்கிற மாதிரி எழுதிட்டு இருக்காரு அப்படியெல்லாம் கிடையாது. இல்லை, அதற்கான நேரம் போக மற்ற நேரங்களை வந்து நீங்கள் இந்த சமூகத்தில் என்ன நடக்குதுங்கிறத கவனிச்சு தானே ஆகணும். ஒரு டிவி செய்தி பார்க்க மாட்டாரா? ஒரு யூடியூப்ல ஏதாவது ஒரு வீடியோ பார்க்க மாட்டாரா? இல்லை சோசியல் மீடியாவில் பார்க்க மாட்டாரா? அல்லது அவர் கூட இருக்கிறவங்க வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்களா? எல்லாமே தெரியும். நீங்களும் அதுக்கு பதில் சொல்லலை, அவ்வளவுதான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ கங்கை அமரன் தொடங்கிய அந்த சர்ச்சை, இவர் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து கருத்தை சொல்லலை. என்ன காரணம் அப்படின்னா, இது அவன் சொல்லிட்டு இருக்கான், நம்ம எதுக்கு சொல்லணும்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இதுல நடக்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமா நம்ம நம்ப முடியாது.
இப்போ இந்த மஞ்சுமல் பாய்ஸுக்கு ஒரு நோட்டீஸ் விட்டதுக்கு அந்த தரப்பு வந்து நாங்கள் தயாரிப்பாளர்கிட்டயே அதுக்கான உரிமையை பெற்றுட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் சைட்லேருந்து அதுக்கான பதில் ஒன்றும் இல்லை. இனிமேல் அது நீதிமன்றத்தில் தான் அவங்க அணுகுவாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா 2014 சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடக்குது. என்ன வழக்கு அப்படின்னா, பல பாடல்கள் இவர் வந்து ஏற்கனவே இசை ஆடியோ கம்பெனிகளுக்கு வந்து வித்துட்டாரு. அவங்க வந்து அந்த ராயல்ட்டி யார் யார்கிட்ட கிளைம் பண்ணணுமோ கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ilaiyaraja என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை இது எல்லாமே உங்களுக்கு கிடையாது, அந்த உரிமையெல்லாம் என்னைத்தான் சேருன்னு சொல்றாரு. அதுல தான் இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து கோர்ட்ல இருக்கு. இதுக்கு இடையில இப்போ ஒரு பாடல் தேவைப்படுது அப்படின்னா சம்பந்தப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காப்புரிமை யார்கிட்ட இருக்கு, இந்த இசை கம்பெனி கிட்ட இருக்குன்னா அந்த இசை கம்பெனி கிட்ட போய் வாங்குவாங்க. ஒருவேளை அப்படி வந்து ராயல்ட்டி கொடுக்காம பயன்படுத்தினா கூட அந்த இசை நிறுவனங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்பி கிளைம் பண்ணுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படித்தான் manjumalboys சம்பந்தப்பட்ட ஆடியோ கம்பெனி கிட்ட ரைட்ஸ் வாங்கி இந்த படத்துல பயன்படுத்தியிருக்காங்க. ilaiyarajaவுடைய பாயிண்ட் என்னன்னா, அந்த ரைட்ஸே எங்கிட்ட தான் இருக்கு, ஆடியோ கம்பெனி கிட்ட கிடையாது, அதனால நீ எங்கிட்ட தான் வாங்கணும், எங்கிட்ட வாங்காதனால எனக்கு நீங்க வந்து நஷ்டஈடு கொடுங்கன்னு அவர் கேட்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தேதியில் சட்டப்படி அது வந்து ஒரு சரியான பாயிண்ட் கிடையாது. ஏன்னா வழக்கே கோர்ட்ல இருக்கு. எல்லாத்துக்கும் மேல சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு நடக்கும்போது அந்த நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது எல்லாமே இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்ட விஷயம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதோட அர்த்தம் என்னன்னா, ஆடியோ கம்பெனிக்காரன் நீ ராயல்ட்டியை வாங்கி உன் பாக்கெட்ல போட்டுக்கிட்டாலும் அது வந்து லாஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்து தான். இல்லைங்க ilaiyarajaக்கு தான் சேரணும்னா இவர் வாங்கினதை இவர்கிட்ட கொடுத்தாகணும். ஒருவேளை ilaiyaraja வாங்கி பாக்கெட்ல போட்டால் கூட ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்து ஆடியோ கம்பெனிக்கு தான் ராயல்ட்டி அப்படின்னா இவர் வந்து அதை திருப்பி கொடுத்தாகணும். ஸோ அதுவே வந்து எந்த முடிவும் தெரியாதப்ப எங்கிட்ட வந்து யாருமே வாங்கலைன்ட்டு இப்போ 1 கோடி ரூபா கேட்டு இவர் எப்படி நோட்டீஸ் அனுப்ப முடியும்?
ஒருவேளை அந்த manjumalboys படத்துடைய வசூலை பொறுத்து பார்த்துட்டு இவ்வளோ அளவுக்கு கமர்ஷியலாக அது வந்து ஹிட் ஆயிருக்குது, இவ்வளோ வசூலை பெற்று கொடுத்துருக்குது, அதனால அப்படி ஒரு எண்ணம் வந்திருக்குமோ அவருக்கு?
அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ கூலின்னு ஒரு படம், logeshkanagaraj இயக்கத்தில் ரஜினி நடிக்க போற ஒரு படம். அந்த படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதுல வந்து ஒரு சின்ன பிட்டை யூஸ் பண்றாங்க. அந்த DISCO disco டிஸ்கோன்னு தங்கமகன் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலுடைய ஒரு சின்ன பிட்டு. அது வெளியான அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இவங்க நோட்டீஸ் அனுப்புறாங்க, ரைட்டா? ஆனால் manjumalboys வெளியாகி 3 மாசம் வந்து இவங்க கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. படம் உலக அளவில் 250 கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்குன்னு தெரிஞ்சவொடனே இவங்க நோட்டீஸ் அனுப்புறாங்க. அப்போ இதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம் இவங்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறது.
sathyaraj இன்னைக்கு பேசும்போதும் ஒரு கேரக்டர்ல நடிக்கிறீங்களா இல்லையான்னு சல்மான் கானுக்கு நீங்க வில்லனா நடிக்கிறீங்களான்னு கேட்கும்போது, இப்ப இது கார்ப்பரேட் உலகம் ஆயிடுச்சு, நம்மளா வந்து சொல்ல முடியாது நான் இந்த படத்துல நடிக்கிறேன், இந்த கேரக்டர்ல நடிக்கிறேன், ஏன்னா அக்ரிமெண்ட் அப்படி போடுறாங்க. ஸோ அது மாதிரி பேசினா நீதிமன்றத்துல வழக்கு கூட தொடுப்பாங்க அப்படின்றது. இப்போ சினிமா திரையுலகம் வந்து முன்னாடி இருந்த காலகட்டம் மாதிரி இல்லாம மாறி போயிடுச்சா? யார் நடிக்கணும் யார் நடிக்கிறாங்கன்றது விஷயத்தை சொல்லக்கூடியது கூட அந்த நிறுவனம் தான் சொல்லும் ஊடகத்திற்கு அப்படின்ற கூடிய அளவுக்கு வரையறை கடுமையாக்குறதா இல்ல?
இல்லை அப்படி இருக்காது. என்னன்னா இந்த படம் குறித்து தகவல்களை வந்து நீங்க வெளியில ஷேர் பண்ணாதீங்கிறத வந்து ஒரு நாம்சா போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இந்த படத்தில் நடிக்கிறேங்கிற தகவலை கூட நீங்க சொல்லக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவாங்க? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு படத்தில் யார் யார் நடிக்கிறா அப்படிங்கிறத ஒரு பயங்கர பில்டப் பண்ணி நாளை காலையில 6 மணிக்கு ஒரு அப்டேட் வருதுன்னு சொல்லி மொத்த நாடுமே தூங்காம 6 மணிக்கு காத்திருந்து அப்போ வந்து ஒரு தகவலை சொல்லுவாங்க. அப்புறம் நைட்டு 12 மணிக்கு ஒரு அப்டேட்டும்பாங்க. உலகமே சிவராத்திரி மாதிரி முழிச்சுக்கிட்டு இருந்து அப்போ வந்து ஒன்று சொல்லுவாங்க. அதாவது அந்த படத்தில் நடிக்கிறதே எல்லாத்தையுமே பில்டப் பண்ணி சொல்ற ஒரு காலம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது போகிற போக்கில் சல்மான் கான் படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த பெப்பு குறைஞ்சிரும். ஸோ அதுக்காக கூட அவர் அதை அந்த செய்தியை நம்ம வாயிலேருந்து சொல்லக்கூடாதுங்கிறதுனால அப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சொல்லக்கூடிய விஷயத்துல இருந்து பார்க்கும்போது கார்பரேட் அப்படின்னு சொல்லும்போது இப்ப திரையுலகம் ஒட்டுமொத்தமா வேற ஒரு திசைக்கு மாறிடுச்சான்றதுக்காக கேட்கிறேன்.
இல்லை, சினிமா வந்து இன்னைக்கு கார்பரேட் கையில மெல்ல போயிட்டு இருக்கு, அதுல மாற்றம் இல்லை. அதாவது முன்ன ஒரு இண்டிவிஜுவல் தயாரிப்பாளர் படம் எடுக்கும் போது நடிகர்கள் முக்கியமா ஹீரோக்கள் வந்து அக்ரிமெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அக்ரிமெண்ட்ல வந்து பல கண்டிஷன்ஸ் இருக்கும். கண்டிப்பா இதை நம்மளால நிறைவேற்ற முடியாதுன்னு இவங்களுக்கு தெரியும். அதனால அக்ரிமெண்ட் போட்டு ஏன் மாட்டிக்கணும் அப்படின்ட்டு அக்ரிமெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க. நடிகர் சிம்பு அவருடைய திரை வாழ்க்கையில ஒரே ஒரு படத்துக்கு, மாநாடு படத்துக்கு மட்டும்தான் அவர் அக்ரிமெண்ட்டே போட்டார். அதுவும் ஒரு பஞ்சாயத்துக்கு அப்புறமா தான் போட்டு கொடுத்தாரு. அதுக்கு முன்னே எங்கேயுமே அக்ரிமெண்ட்டே போட்டதே இல்லை. கிட்டத்தட்ட எல்லா ஹீரோக்களுமே அப்படிதான் இருக்காங்க இண்டிவிஜுவல் தயாரிப்பாளர்கிட்ட படம் பண்ணும்போது. அதே நேரம் கார்பரேட்டுகளுக்கு படம் பண்ணும்போது அக்ரிமெண்ட் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அவங்களுடைய அக்ரிமெண்ட்டே பார்த்தீங்கன்னா 100 பக்கம் இருக்கும். அதுல வந்து அவ்வளோ நாம்ஸ் இருக்கும். அதனால இன்னைக்கு வந்து அது கார்பரேட் மயமாக மாறுவதால் இதெல்லாம் தவிர்க்க முடியாது.
இது அது ஆரோக்கியமான போக்காக தான் பார்க்க முடியுமா, இல்லை அதில் வேற அட்வான்டேஜும் இருக்குது டிஸ்அட்வான்டேஜும் இருக்குதுன்ற மாதிரியான சூழலுக்கு?
இல்ல, நிச்சயமா அதுல மாற்றமே இல்லை. இப்ப கார்பரேட் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தொழில் அதற்கான ஒழுங்குமுறையோட இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்டா இருக்கும். அதே சமயம் ஒரு நடிகனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இது என்னது, காலையில 6 மணிக்கு வரணும், நைட்டு 7 மணிக்கு தான் போகணும்லாம் போட்டிருக்கேன், நம்ம 1 மணி நேரம் முன்னால போனோம்னா சம்பளத்தை கட் பண்ணலாம் போட்டிருக்கானு இவங்க நினைப்பாங்க. அதனால வந்து என்னதான் ஒரு ஒழுங்குமுறைக்காக போட்டாலும் பிராக்டிக்கலான பல விஷயங்களை வச்சுதான் அது முடிவு பண்ண முடியும்.
மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம் சார். நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.